அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன்வலியுறுத்தல் குறள் எண். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறன்வலியுறுத்தல் குறள் எண் 37. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. குறள் திரும்ப சொல்றேன். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. குறள் விளக்கம்: அறத்துடைய பலன்களை புத்தகத்துல தேடித்தான் நிரூபிக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஒரு கோவில்ல போய் கடவுளை பார்த்தாலே போதும், கடவுள் இருக்கிறது எப்படி உண்மையோ அதே மாதிரி அறத்தின் பலனும் உண்மை. குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். அறத்துடைய பலன்களை புத்தகத்துல தேடித்தான் நிரூபிக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஒரு கோவில்ல போய் கடவுளை பார்த்தாலே போதும், கடவுள் இருக்கிறது எப்படி உண்மையோ அதே மாதிரி அறத்தின் பலனும் உண்மை. நன்றி, நாளைக்கு பார்க்கலாம்.